வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோவைக்காரன். இன்னைக்கு என்ன வீடியோனா, ரீசெண்டாக நம்மளுக்கு வந்த மெசேஜில் இந்த மெசேஜ் அதிகமாக என்னன்னா, ஓலாவோ rapido என்னதான் ஓட்டினாலும் வா வர்ற வாடகையை எடுக்கவே முடிய மாட்டேது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஆமாங்க, நீங்கள் என்னதான் நினச்சாலும் வாடகையை நீங்கள் எடுக்கவே முடியாது. அதுக்கு என்ன காரணம்னா, ஓலாலையும் ரேப்பிடோல உங்களுக்கு வர வாடகை மாதிரி தான் பக்கத்தில் இருக்க சரௌண்டிங்கில் இருக்கிற அவங்க எல்லாத்துக்குமே வாடகை போகும். யார் ஃபஸ்ட்டு தருவாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வாடகை க ஃபஸ்ட்டு அவங்களுக்கு போகும். அதனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் ஆட்டோ கிளிக்கர்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை தான் எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணிட்டு அதை யூஸ் பண்ணி தான் எல்லாரும் வாடகை எடுக்கிறாங்க. அதை என்னன்னா, ப்ளே ஸ்டோரில் ஆட்டோ கிளிக்கர்னு ஆப் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு நீ உங்களுக்கு ஓலாலையும் ரேப்பிடோலையும் வாடகை எந்த இடத்துல ஸ்க்ரீனில் நோட்டிஃபிகேஷன் வருதோ அந்த இடத்துல அந்த ரவுண்ட் ரவுண்டாக கிளிக் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓலாலையும் ரேப்பிடோவில் வர வாடகை உங்களுக்கான வாடகையாக வந்துடும், யாரும் எடுக்க முடியாது. அதனால தான் எல்லாருமே ஆட்டோ கிளிக்கர் யூஸ் பண்ணி வாடகை எடுக்கிறாங்க, சரிங்களா? நீங்கள் என்ன நார்மலாக போய் தொட்டு வாடகை எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வாடகை எடுக்கவே முடியாதுங்க, ஓட்டவே முடியாது ஓலாவும் rapido பொறுத்தவரை. அதனால் எல்லாருமே ஆட்டோ கிளிக்கர் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்க வாடகை எடுத்து ஓட்ட முடியுது. அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலையும் ஓலாலையும் ரேப்பிடோலையும் வாடகை எடுத்து தாராளமாக ஓட்ட முடியும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிக்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி டவுட்டோடு இருக்கவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.